வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. நட்சத்திர பலன்கள் என்ற வரிசையின் கீழ் 1-10-2024 இன்றைய நாளுக்கான உங்களது நட்சத்திரங்களுக்கான பலன்களை வழங்க இருக்கிறேன். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான நட்சத்திர பலன்களை இப்போ பார்க்கலாம். முதல்ல மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்கள், அதற்கான பலன்களை பார்ப்போம். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்கள். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு பூஸ்ட் சாப்பிட்டது மாதிரி உற்சாகம் உங்களுக்கு இன்றைக்கி ஏற்படக்கூடிய நாளாக அருமையான நாளுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய, ஆர்வம் வெளிப்படக்கூடிய நல்ல சிறந்த நாளுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் இன்னதுதான் செய்யணுங்கிறத ஒரு வரையறை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரிஷபராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்த மாத்திரமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கு உண்டுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் கடைசி நேர வாய்ப்புகள் மாறும். மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி, அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிறங்க. மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக அந்த நாள் இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதிலும் நிதானம், பொறுமை இதை கடைபிடிச்சே தீரணுங்க. கடகராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவில் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் மேலும் மேம்படுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க.
மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பிரச்சனையில் இருந்த முடிவுகள் இன்னைக்கு தீரக்கூடிய நாளாக இருக்கும். பூர்ண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவத்தால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். கன்னிராசி. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை எளிதில் இன்னைக்கு புரிஞ்சுப்பீங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தீர்வுகள், பிரச்சனைக்கு தீர்வுகள் இன்னைக்கு கண்டுபிடிவீங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படுறதுக்கான மிக சிறந்த வாய்ப்பு இன்னைக்கு. துலாம் ராசி. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது இருந்த சிறு குறைகள் மறையக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பயணத்தால் நன்மைகள் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் மீது உங்கள் மனதிலே இருந்த குழப்பம் இன்னைக்கு அகலக்கூடிய நாளாக இருக்கும். விருட்சக ராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனதில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதிலும் சிந்தித்து செயல்படுங்க. தனுசு ராசி. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி லாபம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்களின் உதவி இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல்நிலை இன்று சீர்பெறும். மகர ராசி. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து சென்றால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வறுமை நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கும்பராசி. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடைகள் உடைபடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தேடல்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாள், சந்தோஷம் ஏற்படும். மீன ராசி. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் இழுபறியான நாள் தான் இன்னைக்கு. அப்படி இப்படி தான் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பமான நாள் இன்னைக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அலைச்சல் ஏற்படும். மொத்தத்தில் அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. இனி வரும் நாளை முதல் சனி பெயர்ச்சி, ஏழரை சனியால் பாதிப்புகள் யாராருக்கு என்பதை தினம் ஒரு ராசியாக வழங்க இருக்கிறேன். அதற்கும் உங்களுடைய ஆதரவு தேவை என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.